அவங்க புரோட்டாக்கள் படுறாரும் குவா குவாலும் ஓதி
வணக்கம் வணக்கம் சார்.
சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சகாபாக்கள், தாபீன்கள், தபதாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் அவர்கள் மீதும் அவர்கள் பொருட்டால் நம் மீதும் இந்த மஜ்லிஸில் கூடியிருக்கிற நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்றைய தினம் இங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மையினர் அணியின் சார்பாக இந்த இஃப்தார் நிகழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வக்ஃபை கைப்பற்றக்கூடிய ஒரு சட்ட சிறுபான்மையினருக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்க நாங்கள் விடமாட்டோம் என்று இந்த நேரத்தில் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். நாம் வந்து எந்த வகையிலையும் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் இருக்கோம். வடக்க உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லா நியூஸில் பார்க்குறீங்க, வாங்குறீங்க. இன்றைக்கு நாம் ஒரு சந்தோஷமாக இந்த மாதிரி ஒரு ரோட்டில் ஒரு இஃப்தார் திறக்கிறதுக்கு இப்படி போட்டு உட்கார்ந்துருக்கோம்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிடத்தினுடைய ஆட்சி. அதனால தான் வெள்ளிக்கிழமை கூட வடக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை பள்ளியில் இடம் இல்லாமல் ரோட்டில் நின்று தொழுவாங்க. அதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இறைவனை வணங்குவதற்கு கூட தடை விதிக்கிறாங்க. யாரையும் கெடுத்தோ இது பண்ணியோ இருக்கலை. அப்படி இருந்து ஆனாலும் இஸ்லாமிய சமூகம் இன்று வரையில் பொறுமையாக இருக்கிறது. எங்களுக்கு
இது போல இந்த ஒரு நிகழ்வை எடுத்து செய்ய வேண்டும். அதுபோல இந்த நிகழ்ச்சியினுடைய பகுதி செயலாளர் மற்றும் மண்டல தலைவர் தம்பி நிர்மல் ராஜ் அவர்களே, நம்முடைய மாமன்ற உறுப்பினர் சகோதரி பவானி அவர்களே மற்றும் அத்துணை பேர்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அத்துணை பேருக்குமே குறிப்பாக நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துள்ள நம்முடைய மாநகர செயலர் ஆனந்த் சேர் அண்ணாச்சி அவர்கள், வட்டச் செயலாளர் ரவிச்சந்திரன் அண்ணன், அதுபோல நம்ம அண்ணாச்சி நம்ம மண்டபத்தில் உட்கார்ந்துருப்போம். இந்த நிகழ்வு மீராசண்ணன் சொன்னது போல மிக நல்ல ஒரு அமைவாக நம்முடைய இந்த சமத்துவம் சமூக நீதி காக்கக்கூடிய உண்மையிலே ரமலான் நோன்பு திறக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையும் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வழியிலே நம்முடைய அவரோட நண்பராக இருந்த திரு காயிதே மில்லத் அவர்களுடைய வழியிலே என்னைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையருடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய நிகழ்வு இன்று வரைக்கும் தொடர்ந்து வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் வழியிலே இன்னைக்கு முதலமைச்சர் நம்முடைய தளபதியார் அவர்களும் அதே முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்திலே சிறுபான்மையர் கொடுத்த அத்துணை உரிமைகளையுமே நீக்கிவிட வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆளுகின்ற ஒன்றிய அரசு பாஜகவினுடைய மறைமுக ஒரு நோக்கமாக இருக்கிறது. அதுதான் அவங்களுடைய முக்கியமான ஒரு காரணமாக நோக்கமாக கொண்டு அந்த அரசினுடைய திட்டமாக இருந்தாலும் சரி, சட்ட திருத்தமாக இருந்தாலும் எல்லாமே நோக்கம் வந்து சிறுபான்மையினுடைய அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த பாதுகாப்புக்காக அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள அந்த சரத்துக்களை நாம் நீக்கிவிட வேண்டும், அதை மாற்ற வேண்டும், அவங்களுடைய உரிமையை எடுத்துவிட வேண்டும்.
Rupees 20 received on PhonePe.
அதுதான் இன்னைக்கு. அதனாலதான் அந்த வக்ஃபு சட்டம் திருத்த ஒரு மசோதா வந்திருக்கு. அதுல வந்து எல்லா வக்ஃபு சொத்துக்களையும் நம்மளுடைய இஸ்லாமிய சமுதாயத்தை நிர்வகித்து வர்றாங்க. அவங்க கையில இருந்து இனி வந்து அரசு தலையிடும், இனி வந்து ஆட்சி தலைவருடைய கட்டுப்பாட்டில் வரும்னு சொல்லி சட்ட திருத்தம் வருது. அது மட்டுமல்லாமல் அந்த வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கும் குரூப்ல குழுவுல முஸ்லிம் அல்லாதவர் இருவர் பணியமர்த்தப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுவரைக்கும் இஸ்லாமியருக்குரிய அந்த சொத்துக்களை நிர்வகிக்கும் அந்த பொறுப்பு எல்லாமே இஸ்லாமிய சகோதரர்கள் மட்டுமே இருக்குது, வேற யாரும் கிடையாது. ஆனா வக்ஃபு அவங்க சொல்றாங்க பெண்களுக்கு நாங்க உரிமை கொடுக்கோன்றாங்க. வக்ஃபு வாரியத்துல பெண்களே செயலாளராக இருந்திருக்கிறாங்க, முந்தி நிலோஃபர்னு ஒரு மந்திரி இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. அதுல பெண்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஆனா ஏதாவது ஒண்ணு இல்லாத பொல்லாத சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு நோக்கம் அந்த சட்டத்தை திருத்த வேண்டும், இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை எல்லாம் அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கி எடுக்க வேண்டும், அதை சின்னாபின்னமாக்க வேண்டும், இவருடைய உரிமையை நசுக்க வேண்டும். அதுதான் நோக்கமா இருக்கு. இன்னைக்கு நம்ம இடையே வந்து கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க, இஸ்லாமியர் இருக்கிறாங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க, எல்லாருமே அதே போல் நாத்திகர் இருக்கிறாங்க, எந்த மதமும் கிடையாதுன்னு இருக்கிறவங்க இருக்காங்க. எல்லாருமே ஒண்ணு மண்ணா தான் நம்ம இருக்கிறோம். நம்ம தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் தீபாவளியா இருந்தாலும் கிறிஸ்துமஸா இருந்தாலும் பொங்கலா இருந்தாலும் ரமலானா இருந்தாலும் ஜெய ஜெயன்னு தான் இருக்கும். ரமலான் பிரியாணி எல்லா வீடுகளுக்கும் வரும். அந்த அளவுக்கு நம்ம எல்லா நிகழ்ச்சியும் கொண்டாடக்கூடிய ஒரு நகரமாக, சமூக நல்லிணக்கம் உள்ள நகரமாக தான் இருக்கிறோம். ஆனா அவருடைய நோக்கம் நம்முடைய அரசியலமைப்பில் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களால் கொடுக்கப்பட்ட உரிமையை எடுப்பதற்காக. நான் தான் எங்க அன்னைக்கு ஒரு கிறிஸ்டின் அமைப்பு என்கிட்ட பேசினாங்க, இப்பொழுது வக்ஃபு அடுத்து டயோசிசன் அப்படின்னாங்க. அதனால அந்த உரிமையை நசுக்கணுன்ற முறையில வர்றாங்க. ஆனா நிச்சயமாக நம்முடைய தலைவர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த வாரத்துல
السلام عليكم ورحمة الله وتقبل مني يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى أن محمد رسول الله. حي على الصلاة، حي على الفلاح.